இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் தலைநகர் டெல்லியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நாடு முழுவதும் நாளை போர் ஒத்திகை. தமிழகத்தில் கல்பாக்கம், மீனம்பாக்கம், ஆவடி, மணலி ஆகிய இடங்கள் தேர்வு. சமூக நீதியில் சாதனை படைப்பதே இலக்கு. மாமல்லபுரம் நோக்கி அணிவகுக்க தயாராகுமாறு பாட்டாளி சொந்தங்களுக்கு மருத்துவர் ராமதாஸ் மடல். பொறியியல் மாணவர் சேர்க்கை கலந்தாய்விற்கான விண்ணப்பம் நாளை தொடக்கம். ஜூன் ஆறு வரை விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் ஒரு நாள் முன்னதாக வரும் எட்டாம் தேதி வெளியாகும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. சாதிவாரி சர்வே மேற்கொள்ள வேண்டியது ஏன்? கர்நாடகத்தின் பட்டியலின சர்வேயிலிருந்து தமிழக அரசு பாடம் கற்க அன்புமணி வலியுறுத்தல். ராஜபாளையம் அருகே மீனாட்சிபுரத்தில் வெறிநாய் துரத்தி துரத்தி கடித்ததில் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம். அரியலூரில் உள்ள அடகு கடையில் இருநூற்று ஐம்பது பவுன் தங்க நகை, எட்டு கிலோ வெள்ளி, ஐந்து லட்சம் ரூபாய் திருட்டு. ராஜஸ்தானை சேர்ந்த பணியாளருக்கு வலைவீச்சு. ஒரு கிராம் தங்கம் விலை மீண்டும் ஒன்பதாயிரம் ரூபாயை கடந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. ஒரு பவுன் எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை. சென்னை ராஜஸ்தான் அணிகளை தொடர்ந்து ஐபிஎல் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் வாய்ப்பை இழந்தது ஹைதராபாத் அணி.